வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய சேனலில் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண ரெண்டு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்காரங்க தூக்கி விட்டுட்டாங்க. எதனால் தூக்கி விட்டாங்க அப்படின்னா, நான் வந்து ஜெராக்ஸ் ஷாப் வச்சுருக்கிறேன். என்னுடைய ஜெராக்ஸ் ஷாப்புக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ் அவங்களோட ஆதார் கார்டை ஃபோட்டோ எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுவாங்க. அப்படி சென்ட் பண்ணக்கூடிய அவங்களோட ஆதார் கார்டை நான் என்ன பண்ணுவேன்னா கிராப் பண்ணி நீட் பண்ணி தெளிவாக பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுப்பேன். ஆனால் ஒரு சில கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறது இல்லை, நாங்கள் என்ன இமேஜ் ஃபைல் அனுப்புகிறோமோ அப்படியே எடுத்து கொடுத்துட்றாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப கரையேன்னு இருக்கும். பட் ஆனால் நீங்கள் பரவாயில்ல, நாங்கள் ஃபோட்டோவாக எடுத்து அனுப்பிச்சா கூட அதை கிராப் பண்ணி மேலே கீழே வச்சு தெளிவாக எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூடியூப் சேனலில் இதை தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுங்க. மற்ற ஜெராக்ஸ் கடைக்காரங்களும் ஆதார் கார்டை, ரேஷன் கார்டை, பேன் கார்டை இமேஜாக அனுப்பும்போது அதை கிராப் பண்ணி எப்படி பிரிண்ட் அவுட் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, அவர் அனுப்பிச்ச அந்த ஆதார் கார்டையே நான் என்ன பண்ணேன்னா எப்படி கிராப் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுங்கிற ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு, பேன் கார்டையும் எப்படி வந்து நான் கிராப் பண்ணேன் அப்படிங்கிறத ரெண்டு வீடியோவாக அப்லோட் பண்ணேன். அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா யூடியூப்காரங்க, நீங்கள் வந்து முகவரியோ இல்லை நேமோ டேட் ஆஃப் பர்த்தோ மொபைல் நம்பரோ மருத்துவ சீட்டோ இல்லை மொத்த ஏதாவது வங்கி கணக்கு இருக்கக்கூடிய அந்த சீட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாக போடும்போது அதில் இருக்கக்கூடிய account number, phone number, name, date of birth, address இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சிட்டு வீடியோ பண்ணியிருக்கணும். நீங்கள் அப்படி மறைக்காமல் ஃபுல்லாக தெளிவாகவே வந்து பார்த்தீங்கன்னா account number, phone number, name, date of birth, address இந்த மாதிரி யாருக்கும் பகிரக்கூடாத ஒரு தகவலை தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காமிச்சு வீடியோ போட்டீங்க. அப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி என்னுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்காரங்க தூக்கி விட்டாங்க. நான் போட்டு ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது, உடனே தூக்கி விட்டுருச்சு. ஸோ உங்களுக்கு நான் எதுக்காக இந்த வீடியோவை வந்து போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா, நீங்களும் யூடியூப்பில் இந்த மாதிரி ஏதாவது வீடியோ போடும்போது உங்களோட தகவலையோ பிறரோட தகவலையோ மற்றவங்க தெரிஞ்சுக்கிற கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பண்ணக்கூடாது. எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சுது. ஸோ தெரியாத யாராவது இருந்தீங்கனாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சுக்குவீங்கன்னு தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் திரும்பவும் ஒரு டைம் சொல்கிறேன், யாருடைய Aadhaar card, PAN card, ration card இல்லை மருத்துவ சீட்டு, பேங்க் அக்கௌண்ட்டு, மொபைல் நம்பரு, முகவரி, நேமு, டேட் ஆஃப் பர்த்து இந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை வீடியோவாக போட வேணாம். அப்படி போட்டிங்கன்னா யூடியூப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட வீடியோவை தூக்கி விட்ருவாங்க. அந்த வீடியோவை போடுறதுக்காக நம்ம நிறையா செலவு பண்ணியிருப்போம், நிறையா டைம் ஒதுக்கியிருப்போம், அது எல்லாமே வெட்டியாக போயிடும். அதனால் தயவு செஞ்சு உங்களோட Aadhaar number, PAN number, ration card number, bank account number, mobile number, date of birth இதெல்லாம் இருக்கிற மாதிரி வீடியோ போடாதீங்க. Thank you friends.